வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் புதனும் கிரக சேர்க்கை சேரும் போது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுன்றது அதனுடைய வரிசையில மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புதன் பகவானும் சுக்ரன் பகவானும் சேரும் போது இந்த இரண்டு கிரகங்கள் வந்து முக்கியமான அந்த மாத கிரகங்கள்ல இரண்டு கிரகங்கள் இந்த கிரகங்கள் இருந்தாதான் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் பாத்தீங்கன்னா அந்த அன்றாட வருமானம்ன்றது மாத வருமானம்ன்றது தேக்க நிலை இல்லாமல் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதற்கு இந்த கிரகங்களுடைய இந்த கிரகங்களுடைய நகரக்கூடிய நகர்வுகளும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுகளாக இருக்கும் இந்த பதிவு இந்த கடைசி வரைக்கும் பாருங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஏன்னா கடைசியில உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம் இந்த சேனல முதல் முறையா பாக்குறீங்கன்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல சூஸ் பண்ணிக்கோங்க மிதன ராசி என்பர்களுக்கு ராசி அதிபதி புதன் பகவான் புதன் பகவான் பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் இருவத் இருபதாம் தேதி அந்த சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு அதாவது கடக ராசியில இருந்து முயற்சி ஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிட்டாரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி அந்த கடக இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த இரண்டு கிரகங்களும் முக்கியமான அந்த முயற்சி ஸ்தானத்துல இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கின்றன இந்த மிதன ராசி என்பர்களுக்கு ராசி அன்பர்களுக்கு சுக்ரன் பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி விரைய ஸ்தானாதிபதி அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறார் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கும் போது ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் அந்த மறைவு பலன்களை கொடுக்கும் கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுடைய ஜாதகப்படி மூன்றாம் இடத்துல இருக்குதோ அதாவது லக்னத்திற்கு மூன்றாவது இடம் சந்திரனுக்கு மூன்றாவது இடம் இந்த மாதிரியான இடத்துல இருக்கும் அது மறைவு இருபத்தி ஐந்து சதவீதம் அளவிற்கு மறைவுான பலன்களை கொடுக்கும் இப்படி இருக்கும் போது இந்த மிதனராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டு கிரகங்களுமே மறைஞ்சு போயாச்சு அந்த ராசி அந்த புதன் பகவானும் விரயஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய அந்த புண்ணியாதிபதியாக பகவானும் இந்த மூன்றாம் இடத்துல இந்த இருபத்தி ஒரு நாட்களுக்கு மறைஞ்சு போகிறார் இருபத்தி ஐந்து சதவீதம் தான் ரொம்ப பெரிய அளவுல கிடையாது இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு முயற்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரைவா நடைபெறும் ஏன்னா அந்த புதனாகப்பட்டவரும் வக்ரநிலையில அடைகிறார் இந்த இடைப்பட்ட நேரத்துல இந்த இருபத்தி ஒரு இடைப்பட்ட நேரத்துல உங்களுக்கு அடைகிறார் உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த சூரியன் வரும்போது அந்த புதன் பகவான் வக்ரநிலையையும் அடைகிறார் அடுத்து அஸ்தங்கமும் அடைகிறார் இப்படி இருக்கும் போது இந்த ராசி என்பர்களுக்கு உங்களுடைய மனமாகப்பட்டது செய்வதறியாது இதனால் ஒரு கிளியரா முடிவு எடுத்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறீங்க நல்ல ஒரு தேக பலம் உடல் ஆரோக்கியம் எல்லாம் இருந்தும் கூட பாத்தீங்கன்னா இந்த அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு குழப்பமான இருப்பீங்க எப்போதுமே இந்த ஜாதகர்கள் மிதுனராசி அன்பர்கள் ஜாதகர்கள் பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏன்னா உபயராசி உபயராசின்னு சொன்னாலே இரண்டு தன்மைகளை உடையவர்கள் இந்த இது செஞ்சா நல்லா இருக்குமா இல்ல இந்த இது செஞ்சா நல்லா இருக்குமா இப்படி அந்த முடிவை எடுக்கிறதுலேயே தன்னை குழப்பவாதிகளாக ஆக்கி கொள்பவர்கள் இந்த மிதனராசி என்பர்களை தவறா எடுத்துக்காதீங்க உங்களுடைய இந்த மாதிரியான ஒரு எண்ணங்களாக தான் இருக்கும் ஒரு தொழில் செய்வதிலையும் சரி ஒரு நிதானமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனாலேயும் கூட உங்களுடைய தொழில சில முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா தொழில் செய்யும் போது கரெக்டா அந்த நேரத்துல முடிவெடுத்தாதான் அந்த அதற்குண்டான லாபத்தை நம்ம பெற முடியும் ஆனால் இந்த மிதனராசி என்பர்கள் அந்த வாய்ப்புகளை என்ன சொல்றது கை நழுவி விட்டுருவீங்க எப்ப பார்த்தாலும் சரி அந்த வாய்ப்புகள் வரும்போது இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு அதை கை நழுவி விடுவதற்கு ஒரு சாதகமான நேரமா ஆக்கிடுவீங்க மிதுன ராசி என்பர்கள் இப்போ ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு உங்களுடைய முயற்சிகள் ஒரு நல்ல விதமான ஒரு சுப முயற்சிகளாக தான் இருக்கும் ஏன்னா உங்களுடைய தொழில விரிவுபடுத்துவதற்கு உண்டான ஒரு முயற்சிகளா இருக்க போது அடுத்து அந்த தொழில இன்னும் கிளைகள் ஆரம்பிப்பதற்கு உண்டான ஒரு முயற்சிகளா இருக்க போது சில பேருக்கு மேடம் நீங்க என்ன ஒண்ணுமே ஆகல ஆனாலும் எங்களுக்கு அது நடக்க போது இது நடக்க போது சொல்லிட்டே இருக்கிறீங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் மோசமாக இருக்கும் அதை மாத்திரம் நீங்க பாத்துக்கிட்டீங்கனாலே நீங்க என்ன செய்யணும்ன்றத நீங்க கண்டிப்பா உங்களால தெரிஞ்சுக்க முடியும் எதுவுமே நடக்கலன்றவங்களுக்கு கண்டிப்பா ஜாதகத்துல கோளாறு இருக்கு இந்த கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கிற மாற்றங்கள் நடக்கும் போது ஒரு அருமையான ஒரு முன்னேற்றங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு நடைபெற்று வந்துட்டே இருக்கு ஏன்னா இவர்கள் அஷ்டம சனியின் பிடியிலிருந்து இந்த ஜனவரி மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுவிப்பட்டு வந்துட்டு இருக்கிறீங்க திரும்பியும் மேடம் எங்களுக்கு சனி வக்கரம் ஆனதுல இருந்து சில பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்றீங்க இந்த சனி வக்கரமாக இருந்து பிரச்சனைகள் வரக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக கட்டத்துல சனி வக்கரமா இருந்திருப்பாரு இல்ல சனி நிலை இல்லாம இருந்திருப்பாரு அது இடம் அதாவது லாவக ஸ்தானத்தை பொறுத்து உங்களுக்கு அந்த பலன்கள் மாறுபடும் அதனால ஏதாவது தேவையில்லாத தொந்தரவுகள் வருதா இந்த சனி வக்கரத்துல இருந்து இல்ல குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் வந்ததுன்னா உடனே நீங்க உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துடணும் ஆய்வு செய்தாதான் ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் வீணாக கூடாது எப்போதுமே இந்த மிதுனராசி என்பர்கள் ஒரே ஒரு எண்ணம் என்னன்னா நான் இன்னைக்கு இத முயற்சி செய்து இதை செய்யறேன்னா எனக்கு அது சக்சஸ்ஃபுல்லா ஆரோனும் இது இதனால் வரைக்கும் நான் பட்ட ஏமா மாற்றங்கள் எல்லாமே முடிஞ்சு போகட்டும் இனிமேலாவது நான் சென்ற முயற்சிகள் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்போதுமே இருந்திருக்கும் அது எல்லாமே முயற்சி முயற்சிக்கு சாதகமான ஒரு காலகட்டம் தேதி வரை உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போது இந்த பாத்தீங்கன்னா பண வரவுகள் திடீர் மறைமுகமாக வருவதற்கு சாதகமான காலகட்டமாக இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அஷ்டம சனியின் பொழுதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல நிறைய உங்களுடைய பணத்தை இழந்து இருக்கீங்க அந்த பணத்தை இழந்ததுனால அந்த குடும்பமே உங்களுக்கு இரண்டாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லையா இருக்கா உருவா சொல்லுங்க அந்த அந்த மாதிரியான ஒரு நிலையிலிருந்து நீங்க வெளியில வந்துகிட்டே இருக்கிறீங்க ஆனாலும் திரும்பியும் பாத்தீங்கன்னா அந்த இதுல இழந்த பணத்தை நான் திரும்ப எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இந்த மிதனராசி

அவர்களுக்கு வேலை இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு வருமானத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது அடுத்து பாத்தீங்கன்னா வேலை செய்வது போக உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அந்த ஒரு உங்களுடைய திறமைக்கு நிறைய வருமானங்களும் வந்துகிட்டே இருக்குது உங்களுடைய சேலரி போக எக்ஸ்ட்ரா வருமானங்களும் இந்த மிதனராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று மாதமாக வந்துகிட்டே இருக்கு இது அப்படியே கண்டினியூ பண்ணுங்க உங்களுடைய திறமையில சிறு சிறு சலசலப்புகள் உங்களுக்கு வரக்கூடும் உங்களுடைய கவனக்குறைவு அதிகமாக இருக்கக்கூடும் ஏன்னா நீங்க கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா போதும் இந்த மிதனராசி என்பர்கள் உடனே கொஞ்சம் ஒரு ஒரு அசால்ட்டோட ஒரு கேர்லஸ் ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும் அந்த கேர்லெஸ் இல்லாம நீங்க எந்த அளவுக்கு ஒரு முனைப்போடு இடைவிடாது உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த இருபத்தி ஒரு நாட்கள் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது அந்த வளர்ச்சியின் மூலமாக நிறைய பண வரவுகள் மூன்றாம் இடத்துல இந்த புதனும் சுக்கரனும் இருக்கிறதுனால வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சாதகமான ஒரு அமைப்பு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகுது இதனால் வரைக்கும் தேங்கி கிடந்த அந்த வருமானங்கள் எல்லாமே வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் தொழில் செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பில்ஸ் கிரெடிட்ல கொடுத்துட்டே இருந்திருப்பீங்க பேமெண்டே வந்த பாடு இல்ல கடந்த ஒரு ஆறு மாத காலமாக வெளிநாட்டுல வேலை செய்கிறவங்களுக்கு அந்த வேண்டிய வருமானங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த நீங்க செய்யக்கூடிய அலுவலகத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகள் இருக்க செய்யும் கடந்த ஒரு இரண்டு மாதமாக இந்த வெளியூ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய அலுவலகத்துல சில சிறிய தொந்தரவுகள் இருக்குது அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒரு நாட்கள் இருக்க போது இந்த மிதனராசி அன்பர்களுக்கு இந்த மிதனராசி என்பர்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காதல் செய்பவர்களுக்கு அப்படின்ற ஒரு ஆசையில இருக்கிறவர்களுக்கு காதல் செய்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இல்லை ஏன்னா உங்களுடைய அந்த புதன் பகவான் ஆகப்பட்டவர் வக்கரமாக அடைகிறார் அடுத்து பாத்தீங்கன்னா திரும்ப ரிவர்ஸ்ல கடகத்துக்கே போறார் அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான ஒரு எண்ணங்களை நீங்க ஒத்தி வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு மூணு மாசம் ஆகட்டும் அதுக்கப்புறம் உங்களுடைய காதல் திருமண வாய்ப்புக்கு கூடுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயண பெருமாளை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க லட்சுமி நாராயண பெருமாள அந்த புதன்கிழமை புதன்கிழமை வழிபாடு பண்ணுங்க இல்ல வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுங்க இந்த மாதிரியான அந்த லட்சுமி நாராயணருக்கு இரண்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மிதன ராசி என்பர்களுக்கு நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிருக்கிறோம் உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஜாதகம் இல்லை ஜாதகம் எழுதணும் தொலைஞ்சு போச்சு எங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் எங்களுக்கு தான் எழுதல அட்லீஸ்ட் எங்க குழந்தைகளுக்காவது எழுதணும் என்னுடைய குழந்தைகளுக்கு என் கணிதப்படி பெயர் வைக்கணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான விவரங்கள் எல்லாமே தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா நன்றி வணக்கம்